இன்றைய வேத வசனம் புலம்பல் 3:40. நாம் நம்முடைய வழிகளை சோதித்து ஆராய்ந்து கர்த்தரிடத்தில் திரும்ப கடவோம். ஆமேன். நாம் நம் தேவனிடத்தில் திரும்ப நம் வழி சீராக இருக்க வேண்டும். ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாயிருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடே சமாதானமாகும்படி செய்வார் என்ற வார்த்தையின்படி நம்முடைய வழிகள் நம் கர்த்தருக்கு பிரியமாய் இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு நம் சத்துருவுக்கு மத்தியிலும் சமாதானம் கிடைக்கும். எனவே நம்முடைய வழி நம் தேவனுக்கு பிரியமாய் உள்ளதா என்று சோதித்து நம் தேவனிடத்தில் சேர வேண்டும். அன்றியும் பலியிடுவதை பார்க்கிலும் நீதியும் நியாயமும் செய்வதே கர்த்தருக்கு பிரியம் என்ற வார்த்தையின்படி நம் தேவனுக்கு காணிக்கையிலும் தசமபாகத்திலும் உண்மையாய் இருப்பதை பார்க்கிலும் நீதியிலும் நியாயத்திலும் உண்மையாய் நடப்பதே கர்த்தருக்கு பிரியமான வழி. இப்படி சுயநலம் இல்லாமல் நீதியை பேசி நியாயமாய் நடப்பவர்கள் எப்பொழுதும் சமாதானமாய் இருப்பார்கள். எங்களை சமாதானத்தின் வழியில் நடத்தும் எங்கள் மெய்யான தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.